சிம்புதேவன் என் புள்ள மாதிரி ஆனந்த விடனில் காத்தூன் அவர் போட்டுட்டு இருந்த காத்தூன் அவர் நான் கவனிச்சுட்டு வரேன் திடீர்னு இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படத்தை எழுதி கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் படம் வடிவேல் வாழ்க்கையில் ஒரு மாஸ்டர் பீஸ் அதை விட ரிச்சா சட்டைரா அதுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்ததே இல்லை அடுத்து இரும்புக்கோட்டை முரட்ட சிங்கம்னு லாரன்ஸ் நாசர் இவங்க நடித்த ஒரு கௌபாய் சப்ஜெக்ட் இது ஒரு காமெடி படம்தான் வசனம் காட்சி சூப்பராக இருக்கும் இப்போ போட் படம் பார்த்தேன் ரெண்டாவது உலக யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது நாற்பத்தி அஞ்சு காலகட்டங்களாக நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஜப்பான் நம்ம மேல குண்டு போட்ட சம்பவத்தை பின்னணியா வச்சு கற்பனையில் உருவாக்கப்பட்ட படம் இது வானத்திலிருந்து ஜப்பான்காக குண்டு வீசுறான் தலையில் பிரிட்டிஷ் ராணுவம் தேடுதல் வேட்டை நடத்துது உயிர் படைக்கிறதுக்காக ஒரு படகு தேறி தப்பிக்க முயற்சி பண்றாரு மீனவரான யோகி பாபும் அவங்க பாட்டி இதே மாதிரி ஒரு ராஜஸ்தானி ஒரு மலையாளி ஒரு ஐயரு ஒரு பொண்ணு சுபாஷ் சந்திர போஸுடைய அயனியை ஆர்வியை சேர்ந்த ஒரு ஆள் இப்படி எட்டு பேரு உயிர் பிழைக்கிறதுக்காக அதே படகு ஏறிக்கிறாங்க கடல்ல படகு கூட ஓட்டம் விழுந்து உள்ள தண்ணி வர ஆரம்பிக்குது இந்த பத்து பேர்ல ரெண்டு பேர் வெளியேனா தான் மிச்சம் எட்டு பேர் புழைக்க முடியும் நிலைமை எல்லாரும் சேர்ந்து படகுக்கு சொந்தக்காரான யோகி பாபையும் அவங்க பாட்டி வெளியேற்றதுக்கு சதி திட்டம் தீட்டுறாங்க முடிவு என்னங்கிறது தான் கிளைமா சென்னை நகரத்தில் ஆதி காலத்துல இருந்தே குடியிருக்கிறவங்க மீனவ மக்கள் தான் நாமெல்லாம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கே வந்து குடியேறி கோடிஸ்வரானவங்க ஆதிவாசிகளான மீனவ மக்களை சென்னையை விட்டு முப்பது கிலோமீட்டர் தள்ளி குடி வச்சிருக்கமே அந்த கொடுமையை மறைமுகமாக இந்த படம் சொல்றது கடலுக்குள்ளேயே மொத்த படத்தையும் காலை மாலை இரவு வேலைகளை படம் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நம்ம நாடு எப்படி இருந்தது அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன எல்லாத்தையுமே சுவாரஸ்யமாகவும் காமெடியாக சொன்ன சிம்புதேவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் துணிச்சதா இந்த படத்தை எடுத்த பிரபா பிரேம்குமாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்